ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் யூனிட் சிக்ஸில் உள்ள எக்கனாமிக்ஸ் டாபிக் இந்திய ரிசர்வ் வங்கி பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணது நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல. இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு படி இது இயற்றப்பட்டுச்சு. உருவாக்கிய குழு பார்த்தீங்கன்னா ராயல் கமிஷன் நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில். இதோடைய ஃபர்ஸ்ட் தலைவர் வந்து ஹில்ட் யங். ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தான் தேசியமயமாக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா பதினாலு வங்கிகள் வந்து தேசியமயமாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆறு வங்கி. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இதோடைய தலைமையிடம் கல்கத்தாவிலேருந்து மும்பைக்கு மாற்றினாங்க. இதோட அமைப்புன்னு பார்க்கும்போது ஒரு ஆளுநர், நான்கு துணை ஆளுநர்கள் இருப்பாங்க. இந்த ஆளுநரை நியமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். இதோடைய கவர்னர்கள் பார்த்தீங்கன்னா முதல் கவர்னர் ஓஸ்பர்ன் ஸ்மித், முதல் இந்திய கவர்னர் யாருன்னா தேஷ்முக், முதல் பெண் துணை கவர்னர் யாருன்னா உத்தேஷி, இருபத்தைந்தாவது கவர்னர் யாருன்னா சக்தி காந்ததாஸ். இந்த ரிசர்வ் வங்கி ஆளுநராக இருந்த ஒரே பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் மன்மோகன் சிங் தான். பணம் அச்சிடப்படும் இடம் பார்த்தீங்கன்னா நாசிக்கும் தேவாஸும். உயர் பண மதிப்பு அச்சிடப்படக்கூடிய இடம் வந்து தேவாஸ். நாணயங்கள் அச்சிடப்படுறது வந்து நொய்டா. டி உதயகுமார் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்தில் இந்திய ரூபாய்க்கான குறியீடை வந்து வடிவமைத்தவர் இவர். ரிசர்வ் வங்கியோட சிறப்பு பெயர்கள்னு பார்க்கும்போது சென்ட்ரல் பேங்க், அதான் மைய வங்கி, தாய் வங்கி, வங்கிகளின் வங்கி, பணவியல் அதிகாரம் கொண்ட வங்கி. இதோடைய பணிகள்னு பார்க்கும்போது காகித பண வெளியீடு, பண விநியோகம் கட்டுப்படுத்துதல், போலியான பண விநியோகம் கட்டுப்படுத்துதல், வங்கி உரிமங்களை வழங்குறது, அது ஆர்பிஐ விதி வந்து இருபத்தி ரெண்டு. அரசுக்கு ஆலோசனை, நிதி க பற்றாக்குறை இல்லை நிதி நெருக்கடி சமயத்தில் அரசுக்கு ஆலோசனை தர்றது, அந்நிய செலவாணி பாதுகாப்பு, கடன் வழங்குதல், மற்ற வங்கிகளுக்கு கடன் வழங்குதல், இதெல்லாம் இதோடைய பணிகளாக இருக்குது.